திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருநறையூர் சித்தீச்சரம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அரதை பெரும்பாழி சேரை, அதாவது திருச்சேறை, திருநாளூர், திருக்குடவாயில் என்னும் பதிகளையெல்லாம் வணங்கி திருநறையூரை சார்ந்து சித்தீச்சரத்தை போற்றி பாடி அருளியது இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்திலே அதாவது இரண்டாம் திருமுறையில் 87வது பதிகம் இந்த பதிகம் திருநறையூர் சித்தீச்சரம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். சூடகம் முன்கை மங்கை ஒரு பாகமாக. யாரு சொல்றார் முதல்ல தெரியுமா? நாடகமாக ஆடி மடவார்கள் பாடுகிறார்களாம். மடவார்னா இளம்பெண்கள், மடப்பம் இளமை, இளம்பெண்கள் எல்லாம் நாட்டியம் ஆடுகிறார்கள். எங்கே? திருநறையூர்ல. நாட்டியம் ஆடுவதோடு இல்லை, பாடிக்கொண்டே ஆடுகிறார்களா. எப்பொழுதுமே இந்த பாடுறதும் ஆடுறதையும் பிரிக்கவே முடியாது. அதனாலதான் அப்பர் பெருமான் சொல்லும்போது ஆடி பாடி அண்ணாமலைன்னு சொல்லி தொடர்ந்தார். ஆடி பாடி, இங்கே ஆடி பாடி போற்றுகின்ற திருநறையூரிலே எழுந்தருள் இருக்கின்ற நம்பன். நம்பன் யாரு? சிவபெருமான். இந்த நம்பன் ஆகிய இந்த பெருமான் எப்படி இருக்கிறார? சூடகம் உன்கைன, சூடகம்னா வளை, சூடகம் வளையல்.
வளையல் அணிந்த முன்கைகளை உடைய மலைமங்கை, மலையரசனுடைய மகள், இமவான் பெற்ற குலக்கொடி. அந்த மலைமங்கை ஒரு பாகமாக விளங்குகிறாள். அப்படி ஒரு பாகமாக விளங்க அருள் புரிகின்றான் பெருமான். பெரிய வீடுகளை நோக்கி சென்று, பெரிய வீடுகளை எல்லாம் நோக்கி சென்று அவர்கள் இடுகின்ற பிச்சை ஏற்று மிக்க ஈடுபாடு உடையவன் என்று அடியவர்களெல்லாம் பரவி ஏத்துகிறார்கள். ஈடு அகுமான நோக்கி இடு பிச்சை படு இடு பிச்சை கொண்டு படு பிச்சன் என்று பரவ, பிச்சன் என்று அவனை பரவுகிறார்கள். அடியவர்களெல்லாம் பரவி ஏத்துகிறார்கள். அப்படி ரெண்டு காதுகளிலும் தோடும் குழையும் அணிந்து யானையின் தோலை போர்த்துள்ளவன். தோடுடைய செவியன் சொல்வார் ஞானசம்பந்த பெருமான். இங்கே தோடு ஒரு காது இலங்கு குழை காது, ஓர் காதும் தோடு அகமாய் ஓர் காதும் ஓர் காது இலங்கு குழைதார். ஆக தோடும் குழையும் அணிந்திருக்கிறார் பெருமான். யானை தோலை போர்த்தி இருக்கிறார். சூடகம்ன விளையல் என்று பொருள். ஈடு அகம் ஆன, ஈடு அகம் ஆன என்றால் பெரிய வீடுகளானவற்றை நோக்கி தோடும் குழையும் செவி இரண்டு, ஒன்றிலே தோடு ஒன்றிலே குழை, தோடும் குழையும் இருவேறு திருச்செவியிலும் அணிந்து. அது முன்பும், அதாவது இதே இரண்டாம் திருமுறையில் 84வது பதிகத்திலே சொல்கிறார். அதை அப்படி அணிந்து யானையினுடைய தோலை உரித்து போர்த்தேன். பெருமாட்டி அஞ்சக்கூடிய வகையிலே யானையினுடைய தோலை உரித்து போர்த்தி கொண்டவன். வேழம் உரித்தான் பேட்டை, வேழம் உரித்தான் பேட்டை. மயிலாடுதுறை பக்கம் இலந்தங்குடின்னு அதுக்கு ஊருக்கு பேரு மக்கள் வழக்கில். அது வேழமுரித்தான் பேட்டை. பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். சூடகமுல்கை மங்கை ஒரு பாகமாக அருள் காரணங்கள் வருவார். ஒரு பாகமாக அருள் காரணங்கள் வருவார். இடகமான நோக்கி இடு பிச்சை கொண்டு படுப்பிச்சன் என்று பரவ. எல்லோரும் அவனை பிச்சன் என்று போற்றுகிறார்கள். தோடு அகமாய் போர் காதும் தோடகமாய் ஒரு காதும் ஒரு காதிலங்கு குழை தாழ வேழ குறியல் நாடகமாக ஆடி மடவ. நாடகம்னா நாட்டியம். இங்கே நாடகமாக வாடி ஆடி மடவர்கள் பாடும் நறையூரில் நம்பன நறையூரில் நம்பன் அவனே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநறையூர் சென்று அங்குள்ள சித்தீஸ்வரத்தில் உள்ள பெருமானை வணங்கி அனைவரையும் மகிழ்வாக வாழ் வைப்போம். பெருமானுடைய பேரருளை துணை கொண்டு இந்த உலகத்திலே உள்ள அனைத்து உயிர்களும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று பெருமானிடத்திலும் கேட்டு அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய சிவாய சிவாய.